மன்னாரில் கரையொதுங்கும் பிளாஸ்டிக் துகள்கள் விழிப்புடன் செயல்படுமாறு அரசு அதிபர் கோரிக்கை. கல்லாறு பகுதியில் மீண்டும் இராணுவ காவலரன் அமைச்சரின் அறிவிப்பு. யாழுக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர். நான் பதவி ஏற்றதற்கு காரணம் இதுதான், பகிரங்கப்படுத்திய யாழ் மாநகர சபை மேஜர். ஜனாதிபதி நிதியத்தின் அனைத்து சேவைகளும் ஜூன் இருபத்தொரு முதல் இணைய வழியில். தமிழீழம் கேட்டு வட்டுக்கோட்டையை திட்டமிட்டு அளிக்கிறார்களா? வெளியான ஆதங்கம். பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானுக்கு எதிராக அவதூறு, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. பாலியல் துஷ்பிரயோகங்களை தடுக்க சரோஜா திட்டம். தீவிரமடையும் மத்திய கிழக்கு மோதல், இலங்கைக்கு காத்திருக்கும் பேராபத்து.
தொடர்பான விரிவான செய்திகள். இந்து சமுத்திரத்தின் கேரளா பகுதியில் விபத்துக்குள்ளான M S C L S three என்கின்ற கப்பலில் காணப்பட்ட பிளாஸ்டிக் துகள்கள் தற்போது எமது கடற்கரையோர பகுதிகளில் கரையொதுங்குவதனால் மக்கள் குறித்த பொருட்களை சேகரிக்காது விழிப்புடன் செயற்பட வேண்டும் என மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்து சமுத்திரத்தின் கேரளா பகுதியிலே விபத்துக்குள்ளான எம்எஸ்சி எல்எஸ் மூன்று என்கின்ற கப்பலானது கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று விபத்துக்குள்ளானது. குறித்த கப்பலில் காணப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் கொள்கலன் இந்து சமுத்திரத்தில் தற்போது வீசுகின்ற தென்மேல் பருவப்பெச்சி காற்றின் காரணமாக நேற்று முன்தினம் தொடக்கம் மன்னாரில் சவுத் பார்க், கீரி, தாழ்வுப்பாடு, நடுக்குடா, பழைய பாலம், பங்காளி போன்ற கடற்கரை பகுதிகளில் கரையொதுங்கி வருவதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. கரையொதுங்கும் பிளாஸ்டிக் துகள்கள் கூடுதலாக சுற்றுச்சூழல் ரீதியில் தாக்கத்தை ஏற்படுத்துவதாக காணப்படுகிற நிலையில் கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் ஏற்பாட்டில் முப்படையினரின் உதவியுடன் கரை ஒதுங்கியுள்ள பிளாஸ்டிக் துகள்களை சேகரிக்கும் நடவடிக்கையை முன்னெடுத்து வருகின்றனர். தற்போது கிடைத்துள்ள தகவலின் அடிப்படையில் கடலில் மிதந்து வருகின்ற பிளாஸ்டிக் கொள்கலன் மற்றும் பிளாஸ்டிக் துகள்களை மக்கள் சேகரிப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. குறித்த பொருட்கள் சூழல் ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் மிதந்து வருகின்ற பொருட்களை மக்கள் கையாள வேண்டாம் எனவும், குறித்த பொருட்களை அவதானித்தால் அதனை மாவட்ட செயலக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை அதிகாரிகளிடம் தெரியப்படுத்துவதன் மூலம் நாங்கள் மிதந்து வருகின்ற பொருட்களை பாதுகாப்பான முறையில் சேகரித்துக் கொள்ள முடியும். எனவே மக்கள் இவ்விடயம் தொடர்பாக விழிப்புடன் செயல்பட வேண்டும். தற்போதைக்கு மீன்பிடி நடவடிக்கைகளுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை என தமக்கு அறிக்கையிடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சட்டவிரோத மணல் அகழ்வினை கட்டுப்படுத்த கல்லாறு பகுதியில் மீண்டும் இராணுவ காவலரணி அமைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
Kilinochchi கண்டாவளையில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் கடந்த பதினைந்து வருட காலமாக தொடர்ச்சியாக மணலகழ்வு இடம்பெற்று வருவதாக அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டினார். தொடர்ச்சியாக பல ஆட்சியாளர்கள் மாறி வந்த போதிலும் சட்டவிரோத மணல் அகழ்வுக்கு நிரந்தர தீர்வு காண முடியாத நிலை காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையிலேயே இராணுவ காவலனை அமைக்க தீர்மானித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தர உள்ளார் என்று உறுதியான வகையில் அறிய முடிகின்றது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் ட்ரக் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். நான்கு நாட்கள் இலங்கையில் தங்கியிருக்கும் அவர் பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாடல் நடத்தவுள்ளார். இதன் ஒரு பகுதியாகவே அவர் யாழ்ப்பாணத்துக்கு எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி பயணம் மேற்கொள்ளவுள்ளார் என தெரிய வருகிறது. யாழ்ப்பாணத்தில் சிறுபான்மை கட்சிகளின் பிரதிநிதிகள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் என பல தரப்பினரையும் அவர் சந்தித்து கலந்துரையாடல் நடத்தவுள்ளார். அத்துடன் இறுதிப் போரில் இடம்பெற்ற இனப்படுகொலை தொடர்பான பொறுப்பு கூறல் பொறிமுறைகள் தொடர்பிலும் அவர் ஆராய்வார் என தெரிய வருகிறது. இலங்கை இராணுவத்தின் மீது சுமத்தப்பட்டுள்ள மனித உரிமை மீறல்கள் தொடர்பான குற்றச்சாட்டு தொடர்பில் எதிர்வரும் செப்டம்பர் மாத அமர்வில் சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. ஆதலால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் யாழ்ப்பாணம் வருகின்றமை முக்கியத்துவம் மிக்க விடயமாக பார்க்கப்படுகிறது.
இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமையின் முடிவினாலே தாம் பதவியேற்றுள்ளதாக யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல்வர் மதிவதனி விவேகானந்தராஜா தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண மாநகர சபை மேஜர் தெரிவின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் தனது தெரிவானது ஒட்டுமொத்த பெண்களுக்கும் தமிழரசு கட்சி கொடுத்த அங்கீகாரம் என குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பொதுமக்களுக்கு மருத்துவ உதவி வழங்கும் சேவைக்கான விண்ணப்பங்கள் பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் நாட்டின் அனைத்து பிரதேச செயலகங்கள் ஊடாகவும் பெற்றுக்கொள்ளல் ஆரம்பிக்கப்பட்டன.
இந்த வேலை திட்டம் மிகவும் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருவதால் ஜனாதிபதி நிதியத்தின் ஏனைய சேவைகளையும் இவ்வாறு விரிவுபடுத்த அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதன்படி வறுமை ஒழிப்பு நிவாரணங்கள், கல்வி புலமை பரிசில் வழங்குதல், கல்வியில் சிறந்து விளங்கும் பிள்ளைகளை பாராட்டுதல், விசேட தேவைகள் உள்ளவர்களுக்கு வழங்கப்படும் நிவாரணங்கள், காட்டு யானைகளால் பாதிக்கப்படும் பிள்ளைகளுக்கு வழங்கப்படும் நிவாரண உதவித்தொகை, தேசிய அளவில் அல்லது நாட்டுக்காக சேவை செய்பவர்களை பாராட்டுதல், விபத்துக்கள் மற்றும் அனர்த்தங்களின் போது வழங்கப்படும் நிவாரணங்கள் உள்ளிட்ட ஜனாதிபதி நிதியத்தினால் செயற்படுத்தப்படும் அனைத்து சேவைகளுக்கும் பொதுமக்கள் நாட்டின் அனைத்து பிரதேச செயலகங்களின் ஊடாக இணைய வழியில் இவ்வாறான சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். தலைமையிலான ஜனாதிபதி நிதியத்தின் நிர்வாக குழு மேற்கொண்ட தீர்மானத்தின்படி பொதுமக்களுக்கு இந்த வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருப்பதுடன் இதனூடாக அதிகமான மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
வட்டுக்கோட்டை என்பது தொகுதியா அல்லது பிரதேசமா? வட்டுக்கோட்டையை திட்டமிட்டு நீங்கள் அளிக்கின்றீர்களோ தெரியவில்லை என கலாநிதி சிதம்பரம் மோகன் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார்.
வலிகாமம் மேற்கு பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்றைய தினம் இடம்பெற்றது. அங்கு அவர் கருத்து தெரிவிக்கையில், இந்த சங்கானை நகரசபையாக தரம் உயர்த்துமாறு வட்டுக்கோட்டையை பிரதேச சபையாக மாற்றுமாறு கோரிக்கை விடுத்தார். தமிழீழம் கேட்ட வட்டுக்கோட்டையில் தந்தை செல்வா காலம் தொடக்கம் இன்று வரை பொது மலசல கூடமில்லை, ஒரு போலீஸ் நிலையம் மட்டும் உள்ளது. நீங்கள் திட்டமிட்டு வட்டுக்கோட்டையை அளிக்கிறீர்களோ தெரியவில்லை என ஆதங்கம் வெளியிட்டுள்ளார்.
ஐக்கிய தேசிய சுயதொழில் வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் உறுப்பினருமான பிரதீப் சார்லஸ் உட்பட பலருக்கு எதிராக கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி நிபந்தனைக்குட்பட்ட தடை உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானுக்கு எதிராக அவதூறான மற்றும் அவமதிக்கும் வகையில் கருத்துக்களை இணையத்தில் வெளியிட்டதாக கூறி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒன்பதாம் இணைய எண் பாதுகாப்பு சட்டத்தின் இருபத்தி நான்காம் கீழ் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தாக்கல் செய்த முறைப்பாட்டை பரிசீலித்த பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ள பிரதிவாதிகளில் பிரதீப் சால்ஸ், யூடியூப் தள உரிமையாளர்களான நதீசா அமரநாத் மற்றும் துசாரா சுபந்தி ஆகியோர் அடங்குவர். மனுதாரரின் சமர்ப்பிப்புகளை கருத்தில் கொண்ட பிரதம நீதவான் நிபந்தனைக்குட்பட்ட தடை உத்தரவை பிறப்பித்து அனைத்து பிரதிவாதிகளும் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாக வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொன்னூற்று மூன்று சிறுமிகள் மற்றும் கிழக்கு மாகாணத்தில் பதினாறு வயதிற்குட்பட்ட முன்னூற்று நான்கு சிறுமிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளாகியுள்ளமை மிகவும் கவலைக்குரியது. எனவே பாதுகாப்பற்ற சிறுமிகள் எத்தனை பேர் உள்ளனர்? எனவே இவர்களை பாதுகாப்பதுடன் இவற்றை தடுக்கப்பட வேண்டும் என கிழக்கு மாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் வர்ண ஜெயசுந்தர தெரிவித்தார்.
கிழக்கு மாகாணத்தில் மக்கள் பாதுகாப்பு எனும் கருத்திட்டத்தின் அடிப்படையில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் மீதான துஷ்பிரயோகத்தை தடுக்கும் சரோஜா திட்டம் ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு மட்டக்களப்பு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ஜி லலித் லீலாரத்னவின் தலைமையில் காரியாலய மண்டபத்தில் கடந்த பன்னிரெண்டாம் தேதி இடம்பெற்றது. இதன்போது அவர் இதனை தெரிவித்தார். இந்த குழந்தைகள் பெண்கள் மீது பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு முதல் காரணம் அவர்களுக்கு அருகிலுள்ள உறவினர்கள். இதனால் இவ்வாறான குற்றம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் தாய் தந்தை போலீஸ் நிலையத்துக்கு செல்வதில் வெட்கம் மற்றும் கௌரவ காரணத்தால் போலீஸ் நிலையங்களுக்கு முறைப்பாடு கிடைப்பதில்லை. ஒரு பெண் குழந்தைக்கு பாலியல் துஷ்பிரயோகம் நடந்த பின்னர் அதனை முறைப்பாடு செய்தலில் பிரயோசனமில்லை. எனவே பாதிக்கப்படுவதற்கு முன்னர் அது தொடர்பான விடயங்கள் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக முதல் பாதுகாப்பு தான் சிறந்தது. அதற்கு முதலில் கிராம பிரதேசங்களில் எத்தனை பெண் குழந்தைகள் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறார்கள் என கண்டறிய வேண்டும். சில பிள்ளைகளின் தாயார் வெளிநாடு சென்றிருப்பர் அல்லது தாய் தந்தையினர் மதுபோதை கடுமையாகி இருப்பார்கள். இவ்வாறு ஏற்படும் குடும்பங்களில் உள்ள பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாதால் அவர்கள் இந்த பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாகப்படுகிறார்கள் என தெரிவித்துள்ளார். எனவே சரோஜா வேலை திட்டமானது பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுவதற்கு முன்னர் பாதுகாப்பதே இந்த திட்டம். எனவே மாவட்டத்தில் பதினான்கு போலீஸ் நிலையங்களின் கீழ் உள்ள கிராம சேவர் பிரிவுகளில் இவ்வாறான பாதுகாப்பற்ற குழந்தைகள் எத்தனை பேர் உள்ளனர் என கணக்கெடுக்கப்பட்டு அவர்கள் தொடர்ந்து பாதுகாப்பு தொடர்பான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு இந்த பாலியல் துஷ்பிரயோகம் இல்லாமல் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய கிழக்கில் தீவிரமடைந்து வரும் பதற்றங்களால் ஏற்கனவே மிகுந்த நெருக்கடியிலிருந்து மீழ்ச்சியடைந்து வரும் இலங்கையின் பொருளாதாரம் வெகுவாக பாதிக்கப்படக்கூடும் என பொருளாதார நிபுணர் தலால் ரக்பி எச்சரித்துள்ளார்.
இது தொடர்பான அறிக்கை அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் வெளியிட்டுள்ளார். அதில் ஈரான் மீதான இஸ்ரேலின் இராணுவ தாக்குதலை அடுத்து உலக சந்தையில் எண்ணெயின் விலை சுமார் பன்னெண்டு சதவீதத்துக்கு மேல் சடுதியாக உயர்வடைந்துள்ளது. இது வெளியக அழுத்தங்களால் நலிவடைந்த நிலையில் இருக்கும் இலங்கையின் பொருளாதாரத்தின் மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும் என அவர் கவலை வெளியிட்டுள்ளார். அத்துடன் இலங்கை எரிபொருள் இறக்குமதிக்காக வருடாந்தம் சுமார் நான்கு தசம் ஐந்து பில்லியன் டாலர்களை செலவிடுவதாகவும் தற்போது எண்ணெய் விலையில் ஏற்பட்டிருக்கும் பன்னெண்டு சதவீத உயர்வினால் வருடாந்த இறக்குமதி செலவு மேலும் ஐநூறு மில்லியன் டாலர்களால் அதிகரிக்கும் என அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை மத்திய கிழக்கில் நிலவும் பதற்ற நிலை மேலும் தீவிரமடையும் பட்சத்தில் எரிபொருள் விலை பெருமளவால் அதிகரிக்கும் எனவும் இதன் விளைவாக நாட்டின் வெளிநாட்டு கையிருப்பு வீழ்ச்சியடைவதுடன் ரூபாவின் பெறுமதி மீதான அழுத்தங்கள் வலுவடையும் என தலால் ரஃபி தெரிவித்துள்ளார்.
தமிழக அரசால் நடைமுறைப்படுத்தப்பட்ட அறுபத்தொரு நாட்கள் கடற்றொழில் நிறைவடையுள்ள நிலையில் ராமநாதபுரம் மாவட்ட விசைப்படகு கடற்றொழிலாளர்கள் எதிர்வரும் திங்கட்கிழமை கடலுக்கு செல்லப் போவதாக முடிவு செய்துள்ளனர்.
மேலும் கடல் சீற்றத்துடன் இருப்பதால் கடற்தொழிலாளர்கள் உரிய பாதுகாப்பு உபகரணங்களுடன் கடலுக்கு செல்ல வேண்டும் எனவும் எல்லை தாண்டி இலங்கை கடற்பரப்புக்குள் சென்று இலங்கை கடற்தொழிலாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படும்படி கடற்தொழிலில் ஈடுபட வேண்டாம் என கடற்தொழிலாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மல்லிப்பட்டினத்தில் நடந்த ஆறு மாவட்ட கடற்தொழிலாளர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் குறித்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.